இப்பொழுது பூகோள அரசியலிலும் சரி, ஆஹ் இங்கே ஆஸ்திரேலியா மற்ற எங்களுடைய ஈழ தேசத்திலும் சரி, ஆஹ் தமிழ் மக்கள் ஒன்றுபட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் சிறு குழுக்களாகவோ அமைப்புகளாகவோ பிரிந்து பிரிந்திருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற சூழலிலே தமிழ் மக்களாகிய நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். அது எமது தேசத்திலும் சரி, இங்கேயும் சரி, உலகிலே எந்த பாகத்தில் இருந்தாலும். ஆகவே ஒன்றுபட்டு செய்வது, ஒன்றுபட்டு ஒன்றாக சேர்வது என்பதுக்கு அப்பால் ஒரே நோக்கமுடையவர்கள் ஒன்றாக இணைந்து செயற்படுவதை நாங்கள் விரும்புகின்றோம். அந்த வகையிலே தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை உலகில் இருக்கின்ற பல முக்கியமான வானொலிகளை இணைத்து அந்த வானொலிகளை ஒன்றாக இணைக்கின்ற ஒரு வேலை திட்டத்திலே இணைந்திருக்கின்றோம். அது நிச்சயமாக இப்பொழுது ஆரம்ப கட்டத்தில் இருக்கின்றபடியினால் என்னென்ன வானொலிகள் என்று சொல்வதற்கு அப்பால் ஆஹ் லண்டனில் இருக்கின்ற வானொலி, அதே போல கனடா தேசத்தில் இருக்கின்ற வானொலி இணைந்து நாங்கள் ஒரு, அதாவது இங்கே நாங்கள் செய்கின்ற நிகழ்ச்சிகள் ஏக காலத்திலே கனடாவிலும் அதே வேளையிலே லண்டன் யூரோப் பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் நடக்கும். அதே போல அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள் இங்கே வரும். அது வந்து சாதாரணமாக அந்த நிக அந்த வானொலி நிகழ்ச்சியை இங்கே ஒலிபரப்புவது அல்ல. நாங்கள் ஒரு நிகழ்ச்சியை செய்தால் அந்த மூன்று வானொலிகளும் ஒரே ஒரே நேரத்திலே அந்த நிகழ்ச்சி செல்கின்ற அமைப்பை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். இது உண்மையிலேயே ஒரு தேசியம் சார்ந்த நிகழ்வுகளை எடுத்து வருவது, குறிப்பாக மாவீர தினம், முள்ளிவாய்க்கால் தினம் போன்ற நிகழ்வுகளை ஆஸ்திரேலியா கண்டத்திலே நடக்கின்றவற்றை ஐரோப்பா கண்டத்திலும் கனடாவுக்கும் எடுத்து செல்வது, அதே போல கனடாவிலே நடக்கின்ற விடயங்களை நேரடியாக இங்கே எடுத்து வருகின்ற தொழில்நுட்பத்தை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். அது மிக இலகுவாக அதனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இப்படியான செயல்பாடுகளை நாங்கள் செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். சொல்வதை விட செய்து காட்டுவதுதான் முக்கியமானது. ஆகவே தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை உங்களோடு இணைந்திருக்கின்றது. இப்பொழுது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை நான் நிறுத்தினாலும் இங்கே இருப்பவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. ஏனென்று சொன்னால் எத்தனையோ அமைப்புகள் எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு பின்னுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த பத்து ஆண்டு காலமும் எம்மோடு இணைந்திருந்து எமக்காக உதவிகளை செய்த இலைமறைவு காயாக இருந்த அனைவருக்கும் நன்றிகளை கூறுவதோடு எங்களுடைய அறிவிப்பாளர் சகோதரர்களுக்கு நிச்சயமாக அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் நிச்சயமாக இந்த வேளையிலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாது ஆஹ் இந்த இந்த இவ்வளவு விடயங்களையும் செய்வதற்கு ஆஹ் என்னுடைய வைஃப் ஹரிஷ்மா ஆஹ் எப்பொழுதும் எந்தவித தடையும் இல்லாமல் ஆஹ் இதை நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள் என்று சொல்ற அளவுக்கு எவ்வளவு காசு போட்டாலும் என்ன நடந்தாலும் ஒரு கணக்கும் கேட்காமல் விடுகின்ற எனது வைஃப் ஹரிஷ்மா அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றிகளை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற.